தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
தென்காசியில் அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்கள் ஆங்கில புலமையில் சிறந்து விளங்க ஆசிரியர்கள் கையாண்டுள்ள புதிய முயற்சியை அனைவரும் பாராட்டி வருகின்றனர். தென்காசி மாவட்டத்தில் செங்கோட்டை அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஆங்கில புலமைகளை அதிகப்படுத்தும் நோக்கில் ஆங்கில இலக்கிய மன்றம் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த புதிய முயற்சியானது மாணவர்கள் மத்தியில் மட்டுமல்லாது அவர்களது பெற்றோர்கள் மத்தியிலும் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.
இங்கிலீஷ் லிட்ரரி கிளப்பை வந்து முதன்முறையாக நாங்கள் வந்து எஸ்ஆர்எம் பள்ளியில் வந்து இனாகரேட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த வருஷம் இந்த motive motto of English literary club வந்து பார்த்தீங்கன்னா to enhance reading skills among students. So இதுக்கான ஒரு முயற்சியாக நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து இனாகரேஷனை வந்து நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். ஸோ பிள்ளைங்களுக்கு ரீடிங்கோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, இங்கிலீஷை பற்றின ஒரு ஃபியரை போக்கி இங்கிலீஷ் லிட்ரேச்சர் பற்றின ஒரு எசன்ஸை வந்து அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து இன்னைக்கு இந்த ப்ரோக்ராமை கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இதற்கு வாய்ப்பளித்த எங்களுடைய பள்ளி தலைமை ஆசிரியருக்கு மனமார்ந்த நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த மாதிரி இங்கிலீஷ் லிட்ரேச்சர் கிளப் நான் இது வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் பார்த்ததும் இல்லை. ஆனால் இந்த மாதிரி வச்சா எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு எங்களுக்கு மேம்க்கு தோணுனது ஒரு நல்ல விஷயமா எனக்கு தெரிஞ்சிச்சு. இந்த மாதிரி வீக்லி, மந்த்லி இந்த மாதிரி லிட்ரேச்சர் கிளப் நடத்துனாங்க அப்படின்னா எங்களை மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு இங்கிலீஷ் மேலே இருக்க ஃபியர் அந்த எல்லாமே போயிடும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
இங்கே நடக்கிற இருக்கிற இங்கிலீஷ் லிட்ரரி கிளப்பில் நான் தான் ஹோஸ்டர். இங்கே நிறையா ஈவெண்ட்ஸ் நடந்துகிட்ருக்கு. Drama, script, recitation and puzzles also இங்கே நிறையா நடந்துகிட்ருக்கு. இது எல்லாத்துக்குமே எங்கள் ஹெச்எம் மேம் தான் thank you சொல்லணும். அண்ட் வர ஃப்யூச்சர் ஜென்ரேஷன் எல்லாத்துக்குமே இந்த இங்கிலீஷ் லிட்ரரி கிளப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.